ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Malathy's Hot Kitchen. Friends, நாம் இன்னைக்கு டேஸ்டியான முட்டை குழம்பு எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க நம்ம நேரடியாக சமைக்க போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி வாங்க, தேவையான பொருட்களை பார்த்துப்போம். நான் 6 முட்டையை பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 3 மீடியம் சைஸ் வெங்காயம், மீடியம் சைஸ் தக்காளி 2, அரை கப் தேங்காவை துருகி எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா. இப்போ மசாலா பொருளை பார்த்துப்போம். அரை டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், அரை table spoon Kashmiri chilli powder, 1/4 table spoon மஞ்சள் பொடி, 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 2 ஏலக்காய், 2 லவங்கம், ஒரு துண்டு பட்டை, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/4 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், தேவைக்கேற்ப உப்பு. இந்த முட்டை குழம்புக்கு நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு 2 தக்காளி, தேங்காய், சோம்பு இது மூணுத்தையும் சேர்த்து இப்போ வாங்க நம்ம அம்மியில் வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் எப்போவுமே அம்மியில் வச்சு தான் அரைப்பேன். அம்மியில் வச்சு அரைச்சிங்கன்னா இதோட நேச்சுரல் ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். இதை நம்ம மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, மையாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வாங்க நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். நாம் இன்னைக்கு முட்டை குழம்ப மண் சட்டியில் தான் செய்ய போகிறோம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு, சட்டியை வச்சாச்சு. சட்டி சூடாகட்டும். சட்டி சூடாயிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. எடுத்து வச்ச மசாலா பொருள் சேர்த்துப்போம். ஏலக்காய், லவங்கம், பட்டை, கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துப்போம். கருவேப்பிலை சேர்த்துப்போம். நம்ம எடுத்து வச்ச வெங்காயத்தை சேர்த்துப்போம். வெங்காயம் நான் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன்.
வெங்காயம் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டே இருங்க. கேஸை சிம்மில் வச்சுட்டே வதக்குங்க, இல்லைனா வெங்காயம் கருகிடும். பாருங்கள், வெங்காயம் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டே இருங்க. கேஸை சிம்மில் வச்சுட்டே வதக்குங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச மசாலா பொருளை சேர்த்துப்போம். ஜீரகத்தூள், மல்லித்தூள், சில்லித்தூள், காஷ்மீரி சில்லித்தூள், மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப உப்பு எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்குங்க. பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்குங்க. நம்ம போட்ட மசாலா பொருள்லாம் நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துப்போம். நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டே இருங்க. ஒரு 5 நிமிஷம் வதக்குங்க. இந்த பேஸ்ட்டோட பச்சை வாடைலாம் போகட்டும். நம்ம போட்ட பேஸ்டெல்லாம் நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ நம்ம இந்த முட்டை குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம். இந்த தண்ணி கொதிச்சு வர ஒரு 5 நிமிஷம் ஆகும். இப்போ நம்ம மூடி போட்டு வச்சிடுவோம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, நல்லா கொதிக்குது. நம்ம குழம்பும் நல்லா கிரேவி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பாயில் பண்ணி வச்ச முட்டையை சேர்த்துப்போம். முட்டையில் நல்லா மசாலா படுற மாதிரி கொஞ்சம் கலரி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம டேஸ்ட்டு பார்த்துப்போம். காரம், உப்பு, ஃப்ளேவர்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்மளுடைய சூப்பரான முட்டை குழம்பு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இப்போ நம்ம கொத்தமல்லியை தூவி இறக்கிட வேண்டியது தான்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செஞ்ச முட்டை குழம்பு ரொம்பவே சூப்பராக வந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.